அல்ல சகோதரர்களே, மழை பெய்யாது, கல்லு மழை பொழியும். சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், மத்தா தாலிக், அது எப்பொழுது நடக்கும்? மனிதனாக இருந்தவன் குரங்காக பன்றியாக மாற்றப்படுவதும், தண்ணீர் மழை பொழிதது கல் மழையாக எப்பொழுது பொழியும் யா ரசூலல்லாஹ் என்று கேட்ட பொழுது சொன்னார்கள், இதா ظஹரத்தில் கியானு வல் மஆசிஃப். பெரும் சகோதரர்களே, பெரும் ஒரு பாவம்தான் இந்த இசை. சொன்னார்கள், இசை கருவிகளும் பாடல்களும் பாட்டு படிக்கும் பெண்களும் எப்பொழுது உருவாகுவார்களோ அப்பொழுது இது நடக்கும். சகோதரர்களே, இன்று பஸ்ஸை எடுத்தாலும் படமும் பாட்டு, ஆட்டாவை எடுத்தாலும் படம் பாட்டு, போனை எடுத்தாலும் பாட்டு, எங்கு எடுத்தாலும் இசை. சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக கண்டிப்பாக தடுத்தார்கள். பன்றி குரங்காக உருமாற்றப்படும். சகோதரர்களே, எத்தனையோ மியூசிக்கல் ஷோ, டர்க்கியில் நடந்த மியூசிக் ஷோ நடந்து கொண்டிருந்தது. டர்க்கியில், துருக்கியில். அல்லாஹ் பொறுக்க முடியாமல் உடனே பூமிக்குள் சுழி வாங்கினான். நமது பகுதியில் ஒரு இடத்தில் ஒரு வெள்ளிக்கிழமை ஒரு மியூசிக்கல் ஷோ ஏற்பாடு செய்திருந்தார்கள். அந்த நாள் எனது ஜும்மாவாக இருந்தது. நான் ஜும்மாவில் தடுத்தேன். பலர்கள் எனக்கு டெலிபோன் பண்ணார்கள், இதை மாத்திரம் பேசக்கூடாது. நான் சொன்னேன், அதைத்தான் பேசுவேன், அதைத்தான் பேசுவேன். சகோதரர்களே, பகிரங்கமாக பாவம் செய்தால் அல்லாஹ் பகிரங்கமாகவே தண்டனை செய்வான். அசருக்கு பிறகு மியூசிக்கல் ஷோ ஆரம்பித்தது. ஆரம்ப பேச்சாளர்கள் பேசிய வார்த்தை உலமாக்களும் ஊத்தை குப்பைகளும் என்று பேசினார்கள். மிம்பரில் இதை தடுப்பதற்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? சகோதரர்களே, சுயநலத்துக்காக தடுக்கவில்லை. 7 நாட்கள் மியூசிக்கல் ஷோ நடந்தது. 7 நாட்கள் உள்ளம் கொதித்தது.
சகோதரர்களே, ஆனால் அல்லாஹ் விடவில்லை. சுனாமியுடைய தினத்தில் நான் அதே இடத்தில் இருந்தேன். அதே இடத்தில் எனக்கு பேசும் சந்தர்ப்பம் கிடைத்தது. அதே இடத்தில் ஒரு ஸ்டேஜ் அடிச்சு நான் இதை தெளிவுபடுத்தினேன். பகிரங்கமாக பாவம் செய்தீர்கள், பகிரங்கமாக அல்லாஹ் அழித்து காட்டினான். சகோதரர்களே, சாதாரண பாவம் அல்ல இந்த மியூசிக்கல் ஷோ, பகிரங்க பாவம் இது. அல்லாஹ் அழித்து காட்டினான். யாரெல்லாம் இதற்கு உதவியாக இருந்தார்களோ கொழும்பில் போய் படுத்து விட்டார்கள். அனுபவித்தவர்கள் பலர்கள் மரணித்தார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக வன்மையாக கண்டித்ததுதான் இந்த மியூசிக், இந்த இசை. எங்களுடைய போனில் இருந்தாலும் அதை மாற்றிவிட வேண்டும், வீடுகளில் இருந்தாலும் அதை மாற்றிவிட வேண்டும். பஸ்களில் போகும் பொழுது இசையை போட்டால் உங்களுக்கு முடியும் என்றால் தடுக்க வேண்டும், இல்லாவிட்டால் தூங்கிவிட வேண்டும். நல்லவர்களுக்கு கூட இன்று பிரயாணம் செய்ய முடியாது. நல்லவர்கள் தாயோடு பிரயாணம் செய்ய முடியாது பஸ்ஸிலே, இன்று மகளோடு பிரயாணம் செய்ய முடியாது. அனாச்சாரம் முன்னால் சென்று கொண்டிருக்கிறது.